தேர்ஸ்டே அப்புறமா ஃப்ரைடே ரெண்டு நாளும் எடுத்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் சேர்த்து தான் ஒரு வீடியோவாக அதில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வாரத்தில் மாவு அரைக்கும் போது ஏதாவது மில்லட் தோசை மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு குதிரைவாலி அரிசியில் தான் வந்து அரைச்சிருந்தேன். இது டீட்டெயிலாக நான் மாவு அரைக்கிறதுலாம் வீடியோ எடுக்கல. டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னென்னலாம் அதில் சேர்த்துருக்கேன் அந்த மாவில் அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கிளைமேட் நல்லா வெயில் காலன்றதுனால நல்லா மாவு வந்து சூப்பராக பொங்கி வந்துருந்துச்சு. முந்தின நாள் வச்ச பூரிக்கு செஞ்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா இருந்துச்சு, அதை வச்சு ஒரு மசாலா தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். மசாலா தோசை தனியாகவும் ரெடி பண்ணலாம். மசாலா ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூரிக்கிழங்கு மிச்சமானாலும் அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோன்னா அதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். லிட்டு போட்டு ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அந்த லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா கிறிஸ்பியாக விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான மசாலா தோசை வந்து ரெடி ஆயிரும். இதுக்கு மேக்ஸிமம் சைட் டிஷ் எதுவும் தேவைப்படாது, தேங்காய் சட்னியோட சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். அப்புறமா ஃப்ரைடே லஞ்சுக்கு கிள்ளி போட்ட சாம்பாரும் வாழைக்காய் வறுவலும் தான் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு ரெசிபியுமே நான் அதில் கவர் பண்ணியிருக்கேன். Killi potta sambar செய்கிறதுக்கு தேவையான அளவு பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறமா தக்காளி, கொஞ்சமாக சீரகம், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள். உப்பு வந்து இப்போ சேர்க்க வேண்டாம், லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டால் பொங்கி மேலே வலியாமல் இருக்கும், அதனால் இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு ஃப ஃபைவ் டு சிக்ஸ் விசில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறமா லாஸ்ட்டாக உப்பு, கல் உப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் கல் உப்பு இல்லைன்றதுனால தூள் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மேஷர் வச்சு ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் சீரகம் வந்து கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துருக்கேன். எங்கள் ஊரில் வந்து சாம்பாருக்கு மேக்ஸிமம் தேங்காய் சேர்ப்போம். இது இல்லாமல் செஞ்சாலும் இந்த கிள்ளி போட்ட சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு ரொம்ப சிம்பிள் தான். கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ரெண்டை கிள்ளி போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை அப்படியே அதில் சாம்பாரில் சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தாளிப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையுமே உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாருக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோன்னா vazhakkai varuval, சேனக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரையுமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து vazhakkai varuval தான் பண்ணியிருக்கேன். வாழைக்காயை இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண வாழைக்காவை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் நான் ஊற்றிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்டவ்வில் டேரெக்டாக வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுனாலும் விட்டுக்கலாம்.
நான் வந்து கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் அப்படி மூடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தான் மசாலா வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மசாலாவுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கடலை மாவு, கொஞ்சமாக மல்லித்தூள், லெமன் ஜூஸ் எல்லாம் சேர்த்துட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருந்த வாழைக்காவுமே இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மேரினேஷனுக்கு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து ஷாலோ ஃப்ரை வந்து பண்ணி எடுத்துடலாம் ஈஸியாக. இதுக்கு வந்து ஆயில் அதிகமாக தேவைப்படாது. கம்மியாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் பீசஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சிருந்தனால நல்லா சாஃப்டாக இருக்கும் வாழைக்காய். ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா அடுத்த சைடு திருப்பி போட்டு கிறிஸ்பியாகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோன்னா ரெடி ஆயிரும். இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பண்ணால் என்னோடய பசங்களாம் சும்மாவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரைக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ் கூட Killi potta sambar, அப்புறமா அந்த vazhakkai varuval காம்பினேஷன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுக்கு ஃப்ரைடே வந்து சர்ச்சில் வந்து ப்ரேயர் இருந்தது. அதுக்காக தான் போயிருந்தோம். எங்களுக்கு வந்து லென் டேஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி டேஸாக வந்து போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்டே இருக்குது. அதனால் ஃப்ரைடே எல்லா ஃப்ரைடேயுமே வந்து சர்ச்சில் ப்ரேயர் இருக்கும். அப்படி போயிட்டு வர வழியில் கிராசரிஸ் கொஞ்சம் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதனால் சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஆனால் சர்ச்சில் போயிட்டு ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலவே ஆயிடுச்சு. அதனால் கடைக்கு போகிற பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.